கடந்த 2022ஆம் ஆண்டு நாட்டின் 76வது சுதந்திர தினத்தில் பிரதமர் narendramodi தேசிய கொடியை ஏற்றி 82 நிமிடங்கள் சுதந்திர தின உரையாற்றினார். மேலும் 5 உறுதிமொழிகளை எடுத்துக்கொண்டார் என்பது அனைவரும் அறிந்ததே. பிரதமர் modi எடுத்த 5 உறுதிமொழிகள் என்னவென்றால், தேசத்தை வளர்ந்த நாடாக்கும் பெரிய இலக்கோடு நாம் முன்னேறிச் செல்ல வேண்டும். எல்லா வகையான அடிமைத்தனத்தையும் நாம் வேரறுக்க வேண்டும். இந்திய பாரம்பரியத்தை எண்ணி நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். ஒற்றுமையின் பலத்தை உறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். குடிமக்கள் அனைவரும் தத்தம் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். முதல்வர்கள், பிரதமருக்கும் இந்த கடமை பொருந்தும் என கூறினார். பிரதமர் modi எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகளை வரிசையாக நிறைவேற்றி வருகிறார். முதல் உறுதிமொழியான தேசத்தை வளர்ந்த நாடாக்கும் பெரிய இலக்கோடு நாம் முன்னேறிச் செல்ல வேண்டும். அதில் மிக வேகமாக செல்கிறது இந்தியா. தற்போது பொருளாதாரத்தில் உலகளவில் 3வது இடம் பிடித்திருக்கிறது. வளர்ந்த நாடுகளுக்கு சரிசமமான முறையில் தற்போது இருக்கிறோம். பிரதமரின் இரண்டாவது உறுதிமொழி எல்லா வகையான அடிமைத்தனத்தையும் நாம் வேரறுக்க வேண்டும் என்பதுதான். ஏற்கனவே பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் தற்போது மணிமகுடம் போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை கல்லூரி முடித்து பட்டம் வாங்கும் போது ஒரு கருப்பு அங்கியும் கருப்பு தொப்பியும் போட்டுக்கொண்டுதான் பட்டம் வாங்குவார்கள். இது பிரிட்டிஷாரால் கட்டாயமாக்கப்பட்ட அடிமை தத்துவமாகும். இந்த முறையை தற்போது ரத்து செய்ய உள்ளது மத்திய அரசு. இனி படித்து முடித்து பட்டம் பெறும்போது அந்தந்த மாநில கலாச்சார உடையை அணிய வேண்டும் என சட்டம் இயற்ற இருக்கிறது. அவ்வாறு நடந்தால் தமிழக கல்லூரிகளில் வழங்கப்படும் பட்டமளிப்பு விழாவில் இனி வேஷ்டி சட்டை அல்லது புடவை தாவணிதான் அணிய வேண்டும். இது முதற்கட்ட நடவடிக்கையாக மத்திய அரசின் கீழ் இயங்கும் மருத்துவக் கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழாக்களில் மாணவர்கள் அணியும் உடையில் மாற்றம் கொண்டுவர மத்திய சுகாதாரத்துறை பரிந்துரைத்திருக்கிறது. மத்திய அரசின் கீழ் இயங்கும் மருத்துவக் கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழாவில் மாணவர்கள் கருப்பு நிற அங்கியும் தொப்பியும் அணிய தேவையே இல்லை. நம் நாட்டின் பாரம்பரிய உடையை அணியலாம் என மத்திய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து மத்திய சுகாதாரத்துறை தன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள கல்லூரிகளுக்கு அனுப்பியிருக்கும் சுற்றறிக்கையில், பெரும்பாலான கல்லூரிகளில் நடக்கும் பட்டமளிப்பு விழாவில் மாணவர்கள் தற்போது கருப்பு நிற அங்கியும் தொப்பியும் அணியும் நடைமுறை உள்ளது. இந்த உடை அணிவது ஐரோப்பிய நாடுகளில் தோன்றிய கலாச்சாரமாகும். இது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் தங்கள் காலனி ஆதிக்கத்தின் கீழ் உள்ள நாடுகளில் அறிமுகப்படுத்தியது. இந்த நடைமுறையை மாற்றும் தருணம் வந்துவிட்டது. எனவே மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவக் கல்வி நிறுவனங்களில் நடக்கும் பட்டமளிப்பு விழாக்களில் இனி கருப்பு நிற அங்கி தொப்பி அணிவதற்கு பதிலாக நம் நாட்டின் பாரம்பரிய உடைகளை அணியலாம் என கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி வருகிறது. கல்லூரிகளில் தமிழர்களின் பாரம்பரிய உடையை கொண்டு வந்துவிட்டால் தமிழக பெருமையை மீட்டெடுத்த திமுக அரசு என ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பித்துவிடும் திமுக அரசு. எனவே பாஜக தொண்டர்களும் modi ஆதரவாளர்களும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வதற்கு முன்பு தமிழகம் முழுவதும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.